திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட்டை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முன்னதாக பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையானது அளிக்கப்பட்ட நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இன்று அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது குறித்து பதிவு பண்ணுங்க.
டிட்வா புயல் என்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக தமிழகத்தில் வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அநேக இடங்களில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு இன்று அதிகனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையும், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைய பொறுத்தவரையிலும் நீலகிரி, ஈரோடு, கோவை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று ஆஹ் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. டிட்வா புயல் என்பது அது கடலிலேயே க நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய பன்னிரண்டு மணி நேரத்தில் இது மேலும் வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.